அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஆத்மநாதர் திருக்கோயில் என்கின்ற ஆவுடையார் கோயில், திருப்பெருந்துறை. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மிகவும் சிறப்பு மிக்க திருத்தலம். தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப பெருசு. கைடு இல்லாமல் இந்த கோயிலை பார்த்தா நமக்கு சுவாமியை தரிசிச்சுட்டு வருவோம், அவ்வளோதானே தவிர இந்த கோயிலை பற்றி முழு வரலாறும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. கைடை வச்சு பார்த்தாலே நமக்கு இந்த கோயிலை சுற்றி பார்க்க 1.5 மணி நேரம் ஆயிடும். இத்திருத்தலத்து மூலவர் ஆத்மநாதர், தாயார் யோகாம்பாள், தல விருட்சம் குருந்த மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். கோயிலோட புராண பெயர் திருப்பெருந்துறை சதுர்வேதிமங்கலம் சிவபுரம். ஆவுடையார் கோயிலில் இருக்க இந்த கோயில் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த கோயிலை பற்றி சொன்னால் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சிறப்புமிக்க கோயில் இது. மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த சிவதலம் இது. இக்கோவிலின் மண்டபங்களில் முறுக்கு கம்பிகளால் வேயப்பட்டது போல கொடுங்கைகள், அதாவது தாழ்வாரம் அமைக்கப்பட்டுள்ளது. 5 கம்பிகள் இணைக்கப்பட்டு அதில் ஆணி அடிக்கப்பட்டது போல இவை இருக்கிறது. இது தவிர தியாகராஜர் மண்டபத்தில் உள்ள கல் சங்கிலி, பஞ்சாட்சர மண்டபத்தில் உள்ள சப்தஸ்வர தூண்கள் காணக்கரியது. பெரிய மண்டபத்தில் உள்ள 2 தூண்களில் 1000 சிறிய தூண்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அழகான கோயில். நேரம் நிறைய எடுத்து ஒவ்வொரு இடத்தையும் நல்லா உன்னிப்பாக பார்த்துட்டு வரணும். ஏன்னா கோயிலில் அவ்வளோ சிறப்பு இருக்குது. ஆவுடையார் கோயில் சிற்பக்கலைக்கு சான்றாக சிறப்புற கட்டப்பட்டுள்ளது. இங்கு இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள தில்லை மண்டபத்தில் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்த சிவன், அம்பாள் சிற்பமும் புலையன் புலத்தி வேடத்தில் வந்த சிற்பமும் இருக்கிறது. இதில் அம்பாள் கழுத்தில் சங்கிலி, கையில் சுருள் வளையல் அணிந்து பையுடன் இருக்கின்றாள். இந்த பதிவில் இந்த கோயிலோட எல்லா தல சிறப்பும் தல வரலாறும் சொல்கிறேன், கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த இடத்துல இதை பார்க்கணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் உங்களால் இந்த கோயிலோட சிற்பங்கள், கோயிலோட சிலைகள், சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. பஞ்ச கலைகளான நிவர்த்தி கலை, பிரதிபா கலை, வித்யா கலை, காந்தி கலை, சாந்தி தீதா கலை ஆகிய பஞ்ச கலைகளையும் பஞ்சாட்சர மண்டபத்தின் மேற்பகுதியில் சிற்ப வடிவில் நம்மால் காண முடியும். இத்தல விநாயகர் வெயில் வந்த விநாயகர் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் உள்ள சிவபெருமானை நாம் வழிபட்டோம்னா நமக்கு குரு பலன் கூடும். மாணிக்க வாசகருக்கு ஈசனே குருவாய் வந்து உபதேசித்த தலம் என்பதால் இந்த தலத்தில் வழிபடுவோர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதோடு சிறந்த ஞானம் பெற்றவராக திகழ்வர். தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தித்து கொள்ளலாம். இந்த கோயிலில் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம அதை தொடும்போது நம்மளால் அந்த காலத்தையே உணர முடியுது. தலை பெருமை சொல்கிறேன். இந்த கோயிலோட தலை பெருமை ரொம்ப பெருசு. ரூபம் அதாவது வடிவம், அரூபம் வடிவம் இல்லாமை, அரு உருவம் அப்படின்னா லிங்க வடிவம் ஆகிய மூன்று வடிவங்களில் அருளும் சிவபெருமான் இத்தலத்தில் மூலஸ்தானத்தில் அரூபமாகவும் அரு உருவமாக குருந்த மர அதாவது தல விருட்சம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அரு உருவமாக உள்ளார். உருவமாக மாணிக்க வாசகருக்கு அருள்கின்றார். இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னா, குருந்த மரத்தையும் சிவனாக கருதுவதால் கார்த்திகை சோமவாரத்தில் இந்த மரத்தின் முன்பாகவே 108 சங்காபிஷேகம் நடக்கிறது. மூலஸ்தானத்தில் சதுர வடிவ ஆவுடையார் மட்டுமே இருக்கின்றார். அதன் மீது ஒரு குவளை சாத்தப்பட்டுள்ளது. குவளை உடலாகவும் அதனுள் இருப்பது ஆத்மாவாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாகவும் ஆத்மாக்களை காத்தருள்பவர் என்பதாலும் சுவாமிக்கு ஆத்மநாதர் என்று பெயர் ஏற்பட்டது. 6 கால பூஜையின் போது இவருக்கு 108 மூலிகைகள் கலந்த தைல அபிஷேகம் நடப்பது மிகவும் விசேஷம். இங்கு கோயில்களில் தீபாராதனை செய்யும் பொழுது பக்தர்கள் அதை கண்ணில் ஒற்றிக்கொள்வார்கள். ஆனால் ஆவுடையார் கோயில் மூலவருக்கு தீபாராதனை செய்யும் தட்டை வெளியில் கொண்டு வருவதில்லை. இங்கு சிவனே ஜோதி வடிவமாக இருக்கிறார். அவரை வணங்குவதே தீபத்தை வணங்குவதற்குரிய ஒப்பானதுதான். எனவே தீபாராதனையை கண்ணில் ஒற்றிக்கொள்ள வெளியில் கொண்டு வருவதில்லை. ஆவுடையார் கோயிலின் மூலஸ்தானத்தில் சிவனுக்கு பின்புறத்தில் வெள்ளை, சிவப்பு, பச்சை ஆகிய நிறங்களில் 3 தீபங்கள் ஏற்றப்பட்டுள்ளது.
வெள்ளை நிறம் சூரியனுக்குரியது, சிவப்பு நிறம் அக்னிக்குரியது, பச்சை நிறம் சந்திரனாக கருதப்படுகிறது. சுவாமிக்கு இங்கு சிலை இல்லை என்பதால் அவரது 3 கண்களையும் குறிக்கும் விதமாக இந்த தீபங்கள் ஏற்றியுள்ளனர். நான் இந்த கோயிலோட தல பெருமையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. இந்த பதிவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களால் இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் எல்லாவற்றையும் நல்லா பார்க்க முடியும். நல்ல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஆவுடையார் கோயிலில் உள்ள சிவபெருமான குதிரை சாமின்னு அழைக்கிறாங்க. பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஆவுடையார் கோயிலில் உள்ள ஒரு சிவனை தான் இந்த பேரிட்டு அழைக்கிறாங்க. மாணிக்க வாசகருக்காக சிவபெருமான் குதிரைகளுடன் மதுரைக்கு சென்று அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் ஒப்படைத்தார். குதிரை மீது சென்ற சிவன் இக்கோவிலில் பஞ்சாட்சர மண்டபத்தில் இருக்கின்றார். இவரை குதிரை சாமி என்று அழைக்கின்றனர். தலையில் கொண்டை, குதிரை வீரன் அணியும் ஆடை, கையில் சவுக்குடன் வித்தியாசமான வடிவில் காட்சியளிக்கிறார். குதிரை கீழே நரிகளும் உள்ளன. இவருக்கு அஸ்வநாதர் என்ற பெயருண்டு. இந்த பதிவுலேயே நான் அந்த சிற்பமும் காமிச்சிருக்கேன், பாருங்கள். ஆத்மநாதர் கோயிலில் உள்ள ஒவ்வொரு வாசலிலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தீபங்கள் ஏற்றப்படுகிறது. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தையும் கூறுகின்றது. சிவனை சுற்றி திருவாசலில் உள்ள 27 தீபங்கள் நட்சத்திரங்களையும், அருகில் உள்ள 2 தீபங்கள் ஜீவாத்மா பரமாத்மாவையும் குறிக்கின்றன. சந்நிதியிலிருந்து வெளியே வரும் அடுத்தடுத்த வாசல் நிலைகளில் பஞ்ச கலைகளை குறிக்க 5 தீபங்கள், 36 தத்துவங்கள், 51 அட்சரங்கள், 11 மந்திரங்கள், 224 உலோகங்கள் இவற்றை குறிக்கும் விதமாக அந்தந்த எண்ணிக்கையில் தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. கிரகதோஷம் உள்ளவர்கள் சிவபெருமானின் திருவாசலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இந்த கோயில் குருஸ்தலம். இந்த கோயிலில் நம்ம சுவாமியை மனதார வேண்டிக்கிட்டோன்னா நமக்கு குருபலன் எல்லாமே கிடைக்கும். இத்தலத்தில் குருவாக இருந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்ய போது சீடர்கள் அவருக்கு படைத்த உணவை ஏற்றுக்கொண்டார்கள். அவரிடம் பயின்றவர்கள் வீட்டிலிருந்து புழுங்கல் அரிசி சாதம், கீரை, பாகற்காய் என எளிய பொருட்களை அவருக்கு கொடுத்தனர். அதனை சிவபெருமான் விரும்பி வாங்கி சாப்பிட்டார். இதன் அடிப்படையில் ஆத்மநாதருக்கு புழுங்கல் அரிசி சாதம் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. அடுப்பில் இருந்து இறக்கப்பட்ட சாதத்தை அப்படியே சுவாமி சந்நிதிக்கு கொண்டு சென்று படைக்கல்லில் ஆவி பறக்க கொட்டி விடுகிறார்கள். அப்பொழுது சந்நிதி கதவுகள் சாத்தப்பட்டு சிறிது நேரம் கழித்து திறக்கப்படும். சுவாமி அரூப வடிவமானவர் என்பதால் அரூபமாகிவிடும் ஆவியுடன் நைவேத்தியம் படைக்கப்படுகிறது. மூன்றாம் காலம், அதாவது 11 மணி பூஜையின் போது மட்டும் தேன்குழல், அதிரசம், வடை, பிட்டு, தோசை, பாயசம் படைக்கப்படுகிறது. பொங்கல் அன்று வாழை இலை போட்டு 16 வகை காய்கறிகளுடன் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் மற்றும் கரும்பு படைக்கின்றனர். யாராச்சும் ஒருத்தர் ஏமாத்தினா என்ன தண்ணி காட்டுறியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழக்கு எப்படி வந்ததுன்னு சொல்கிறேன். ஆவுடையார் கோவில் பகுதி மக்களின் நிலத்தை குறுநில மன்னன் ஒருவன் பறித்து கொண்டான். அவர்கள் பேரரசரிடம் முறையிட்டனர். மன்னனோ அந்த நிலம் தன்னுடையது என்று வாதாடினான். அது மக்களுடையது என்பதற்கு ஏதாவது சாட்சி இருக்கிறதா என்றும் கேட்டான். மன்னனின் செல்வாக்கிற்கு முன்னால் எதுவும் செய்ய முடியாத மக்கள் சிவபெருமானை நாடினர். உண்மையை வெளிக்கொண்டு வர உன்னை தவிர வேறு யாரும் சாட்சி இல்லை என மனமுருகி வணங்கினர். சிவன் பேரரசரிடம் மாறுவேடத்தில் சென்றார். குறுநில மன்னனை அழைத்து, மன்னா, உன் நிலம் எப்படிப்பட்ட தன்மையுடையது என்று கேட்டார் சிவபெருமான். அதற்கு மன்னன், அது வறண்ட பூமி என்றான். சிவன் மறுத்தார். பேரரசே, அது செழிப்பான நிலம் என்பதற்கு என்னிடம் ஆதாரம் உண்டு. நிலத்தை தோண்டுங்கள், தண்ணீர் வரும் என்றார். அதன்படியே நிலத்தை தோண்ட நீர் வெளிப்பட்டது. குறுநில மன்னன் தலைகுனிந்தான். மக்களிடமே நிலத்தை ஒப்படைத்தார் பேரரசர். சிவன் தண்ணீர் காட்டிய அந்த இடம் இக்கோவிலிருந்து சற்று தூரத்தில் இருக்கிறது. அப்பகுதியை கீழ்நீர்காட்டி என்று சொல்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பஞ்சாட்சர மண்டபத்தின் மேல் விதானத்தில் ஓவியமாக வரைந்துள்ளனர். இப்போ தெரியுதா, நம்ம சிவன் தான் முதன் முதலில் தண்ணி காட்டியவர். மதுரை பாண்டிய மன்னனின் சபையில் அமைச்சராக இருந்த மாணிக்க வாசகர் மன்னன் உத்தரவுப்படி குதிரை வாங்க இந்த பகுதிக்கு வந்தார், திருப்பெருந்துறைக்கு வந்தார். அப்பொழுது இங்கே சிவாகமங்கள் ஒலிக்கும் ஒலி கேட்க அங்கு சென்று பார்க்கையில் ஞான குருநாதர் ஒருவர் வீற்றிருப்பதை கண்டார். தன்னை ஏற்றுக்கொண்டு உபதேசம் அளிக்கும்படி மாணிக்க வாசகர் கேட்டுக்கொள்ள குருவும் ஒப்புக்கொண்டார். உபதேசம் கேட்டு சிவனிஷ்டையிலிருந்து கலைந்த மாணிக்க வாசகர் குரு இல்லாதது கண்டு சிவபெருமான் தான் குருவாக வந்தார் என்று தெரிந்து கொண்டார். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் பாருங்க, மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருவாக வந்து உபதேசம் செய்த இடம் அதுதான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். சிவபெருமான் தான் குருவாக வந்தது என்று தெரிந்து கொண்டார் மாணிக்க வாசகர். உள்ளம் உருகி பாடினார். குதிரை வாங்க கொண்டு வந்த பணத்தை இந்த கோவிலை கட்டினார். இப்போதுள்ள கோவிலை மாணிக்கவாசகர் தான் கட்டினார். சிவதொண்டில் ஈடுபட்டார். குதிரை வராத செய்தி கேட்டு மன்னன் மாணிக்கவாசகரை பிடித்து சிறையில் அடைத்தான். சிவபெருமான் நரிகளை பரிகளாக்கி, அதாவது குதிரைகளாக்கி அவரே ஓட்டிக்கொண்டு மதுரை வந்து மன்னனிடம் ஒப்படைத்தார். ஆனால் அன்று இரவிலேயே குதிரைகள் எல்லாம் நரிகளாக மாறிற்று. நரியை பரியாக்கியது இத்தல புராணம். இந்த ஆவுடையார் கோவிலேயே தாவும்பரி என்று ஒரு குதிரை கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த குதிரை மீது சிவபெருமான் அமர்ந்து வருவது போல செய்யப்பட்டுள்ளது. குதிரையின் அமைப்பு ஒவ்வொன்றாய் பார்த்தால் உயிர் குதிரையோ என்று நமக்கு தோன்றும். குதிரைகளிலேயே சிறந்ததும் அழகு வாய்ந்ததும் பஞ்ச கல்யாணி குதிரைகள். பஞ்ச கல்யாணி என்றால் அந்த குதிரையின் 4 கால்களிலும் அதன் கணுக்காலிலும் வெள்ளை நிறம் இருக்கும். நெற்றியிலும் பொட்டு வைத்தாற் போல வெள்ளை நிறம் இருக்கும். இவ்வாறு 5 இடத்தில் வெள்ளை நிறம் இருக்கும் குதிரை பஞ்ச கல்யாணி குதிரை. சிவபெருமானை தாங்கி நிற்கின்ற இங்குள்ள குதிரை சிலையிலும் மேற்சொன்ன 5 இடங்களிலும் வெள்ளை நிறம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த குதிரையின் பற்களும் வெண்மையான கற்களால் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலோட தல சிறப்பு, தல வரலாறு ரொம்ப முக்கியம். ஆவுடையார் கோவிலில் ஆத்மநாதர் ஆலயத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முந்திய திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஓலைச்சுவடிகள் மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. தலையில கொண்ட அணிஞ்சு சிவபெருமான் குதிரையை ஓட்டிட்டு வந்தாருன்னு சொன்னேன்ல, இவர் தான் அந்த குதிரை சாமி. இந்த கோயிலில் ஆவுடையார் கோவிலில் நவகிரக சந்நிதி கிடையாது. ஆனால் நவகிரக தூண்கள் வைக்கப்பட்டுள்ளது. முதல் தூணில் ராகு கேது, இரண்டாவது தூணில் சனி வியாழன் சுக்கிரன் செவ்வாய், மூன்றாவது தூணில் உஷா பிரதிக்ஷா சூரியன் புதன், நான்காம் தூணில் சந்திரனும் இருக்கின்றனர். அருகில் உள்ள தூண்களில் காளஹஸ்தீஸ்வரர் கங்காதேவி உள்ளனர். இந்த கோயிலில் வற்றாத திருக்குளம் உள்ளது. திருதமம் பொய்கை எனப்படும் வற்றாத திருக்குளமும் மூல விருட்சமான குருந்த மரமும் 96 அடி உயரம் 51 அடி அகலம் உயரமுடைய ராஜகோபுரங்கள் ஆகியவை உள்ளன. இந்த கோவிலில் உள்ள கருவறைக்கு மிகவும் அருகில் 2 கிணறுகள் உள்ளன. இதில் 5 அடி ஆழத்தில் இன்றும் தண்ணீர் ஊறுவது அதிசயத்திலும் அதிசயம். இதெல்லாம் நம்ம தெரியாமல் கோயிலுக்கு போனோம்னா இந்த கோயிலோட சிறப்பை பற்றி முழுமையாக நம்மளால் பார்த்துட்டு வரவே முடியாது. இந்த கோவிலில் கவிப்பாடும் கற்சிலைகள் உள்ளன. உயிர் துடிப்பு ஒன்றை தவிர மற்ற எல்லா அம்சங்களும் இங்குள்ள சிலைகளுக்கு உள்ளது.
அந்த அளவிற்கு ஈடு இணையற்ற கவிப்பாடும் கற்சிலைகள் இங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தூணிலும் நிறைந்து விளங்குகின்றது. அங்குலம் உயரமுள்ள ஆயிரம் கால் மண்டபம் முதல் 12 அடி உயரமுள்ள அகோர வீரபத்ரர், ரண வீரபத்ரர் சிலை வரை சிற்பக்கலை தேனடை போல செறிந்து கிடக்கிறது. இங்குள்ள எல்லா உருவச் சிலைகளிலும் காலில் உள்ள நரம்பு கூட வெளியே தெரிகின்றன. சிலைகளில் தலைமுடி கூட சின்னமாக அளந்து நீவி விடப்பட்டுள்ளன. இப்போ உள்ள நவநாகரீக நகைகள், கல்லூரி மாணவிகளும் உயர்தர குடும்ப பெண்களும் அணிகின்ற நவீன அணிகலன்கள், தங்க நகைகள், சங்கிலிகள் போன்ற எந்த ரக நகைகளானாலும் அவற்றனைத்தையும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்குள்ள சிலைகளிலே வழங்கப்பட்டுள்ளதை நாம் இன்றும் நம்மால் இந்த கோயிலில் காண முடிகிறது. இந்த கோயிலில் காண வேண்டிய அபூர்வ சிற்பங்கள் சொல்கிறேன். எல்லாமே உலக புகழ்பெற்றவை. ருண்டு விநாயகர் சிற்ப உருவம், உடும்பும் குரங்கும். சுவாமியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம மனசில் இதை வேண்டணும், அதை வேண்டணும், இப்படி வேண்டிக்கணும், சாமிக்கிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு நமக்கு தோணும். ஆனால் சாமியை பார்த்த உடனே நம்ம எதையுமே வேண்ட மாட்டோம். ஏன்னா நம்ம மனசு இங்கேயும் அங்கேயும் குரங்கு போல் தாவிக்கிட்டு இருக்கும். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சாமியை பார்க்கும்போது அப்படியே சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அதை அப்படியே உடும்பு போல், உடும்புனா ஒன்று பிடிச்சதுன்னா அப்படியே விடாது பாருங்க, அந்த மாதிரி சாமியை கண்டவுடனே நம்ம மனசுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் சாமிக்கிட்ட நம்ம வேண்டிக்கணும்னு சொல்கிறாங்க. கற்சிலைகளில் சங்கிலியின் நுனியில் பாம்பு ஒன்று பின்னிக்கொண்டு தலையினை காட்டுவது போல ஒன்று, இரண்டே தூண்களில் 1000 கால்கள், 1008 சிவாலயங்களில் உள்ள இறைவன் இறைவியர் திருவுருவங்கள், பல நாட்டு குதிரை சிற்பங்கள், 27 நட்சத்திர உருவ சிற்பங்கள், நடனகலை முத்திரை பேதங்கள், சப்தஸ்வர கற்தூண்கள், குடல்வாய் நிழல் விழும் பகுதி பசுமாட்டின் கழுத்து போன்று காணப்படுதல், இது எல்லாமே இந்த கோயிலில் உள்ள காண வேண்டிய அபூர்வ சிற்பங்கள். நந்தி பலிபீடம் இல்லாத சிவன் கோயில் இது. சுவாமி அம்பாளுக்கு உருவம் கிடையாது. அடிப்பகுதியான ஆவுடை மட்டுமே உண்டு. அம்பாளுக்கு திருப்பாதங்கள் மட்டுமே உண்டு. திருவிளையாடற் புராணத்தில் சிவபெருமான் நரியை பரியாக்கிய கதை நடந்த திருத்தலம் இது. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானே குருவாக வந்து உபதேசம் செய்த சிவத்தலம் இது.
பிரதோஷம் நடைபெற்ற திருத்தலம் இது. மாணிக்க வாசகருக்கு மட்டுமே இங்கு திருவிழா. உற்சவர் மாணிக்க வாசகரே. திருவாசகம் பிறக்க காரணமான திருத்தலம் இது. மாணிக்க வாசகர் தமது கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி, எழுத்தாணி ஆகியவற்றை சந்நிதியில் இன்றும் உள்ளது. கல்வெட்டுகள், கருங்கல் தாழ்வாரங்கள், அதி அற்புத சிற்பங்கள் நிறைந்த மிகவும் சிறப்பான திருத்தலம் இது. ஆத்ம ஒளியை தூண்ட உதவும் திருவாசகத்தை அருளிய மாணிக்கவாசகர். அவரை திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் ஈசனே குருவாக வந்து ஆட்கொண்டார். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலில் ஆத்ம தத்துவங்கள் விளங்கும் வகையில் தீபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மன்னன் கொடுத்த பணத்தை எல்லாம் குதிரைகள் வாங்காமல் இந்த கோயில் திருப்பணிக்காக மாணிக்கவாசகர் செலவு பண்ணாருன்னு சொன்னோம் இல்லையா? குதிரைகள் வராத செய்தி கேட்ட மன்னன் மாணிக்கவாசகரை பிடித்து சிறையில் அடைத்தார்னு சொன்னேன். சிவபெருமான் நரிகளை பரிகளாக்கி, அதாவது குதிரையாக்கி அவரே ஓட்டிக்கொண்டு மதுரை வந்து மன்னனிடம் ஒப்படைத்தார். ஆனால் இரவிலேயே குதிரைகள் எல்லாம் நரிகளாகி போக மன்னன் மாணிக்கவாசகரை வைகை ஆற்றில் சுடும் மணலில் நிறுத்தி தண்டிக்க வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கரையை அடைக்க சிவபெருமான் கூலியாக வந்து பிட்டு வாங்கி தின்றுவிட்டு வேலை செய்யாததால் பிரம்படி வாங்கி அந்த அடி எல்லோர் முதுகிலும் விழ வந்தது இறைவன் என்பதை தெரிந்து கொண்ட பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரின் காலில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டார். இந்த சிறப்பு வாய்ந்த திருவிளையாடல் புராணம் கதை நிகழ்ந்த காரணமாக இருந்தது இந்த திருத்தலமே. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை பாட்டை கேட்டிங்கன்னா, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைக்கும் வாராதிருப்பதென்னு ஒரு வரி வரும். இந்த திருவிளையாடலை குறிக்கிற வரி தான் அது. தியாகராஜ மண்டபத்திற்கு அப்பால் வடமேற்கு மூலையில் வெளிமதிலை ஓட்டினாற்போல் அமைந்த திருமாளிகை பத்தியில் தல விருட்சமான குருந்த மரங்கள் இரண்டு உள்ளன. இவ்விருஷங்களை வலம் வருவதற்கு மேடையின் இடைவெளி இருக்கிறது. இந்த பிரகாரத்தின் மூலையில் மடபள்ளி இருக்கிறது. சிவன் கோயில்கள் பொதுவாக கிழக்கு நோக்கித்தான் இருக்கும். அரிதாக சில தலங்கள் மேற்கு பார்த்திருக்கும். ஆனால் ஆவுடையார் கோயில் தெற்கு நோக்கியபடி இருக்கிறது. சிவன் குருவாக இருந்து தெற்கு நோக்கி அமர்ந்து உபதேசிக்கும் நிலையை தட்சிணாமூர்த்தி என்பர். இங்கு அவர் மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்த தலம் என்பதால் தெற்கு நோக்கி அமைந்தது என்கின்றனர். ஆவுடையார் கோயிலும் கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனநாதர் கோவிலும் தெற்கு நோக்கியவை. இத்தலத்தில் சோமாஸ்கந்தர் ஸ்தானத்தில் விளங்குகிறவர் மாணிக்கவாசகர். இவருக்குத்தான் உற்சவம் நடைபெறுகிறது. இந்த உற்சவத்தை பக்தோற்சவம் என்று கூறுவர். அடியாருக்கு செய்யும் உற்சவம் என்று சிலர் கூறுவர். மாணிக்கவாசகர் இறைவனோடு இரண்டர கலந்து சாயுசிய முக்தி பெற்றவர். ஆகையாலும் அவர் அறிவார் சிவமே என்று ஞானிகளால் பேசப்படுவதாலும் இறைவன் வேறு மாணிக்கவாசகர் வேறு என்று எண்ணுவது சிவாபதாரம் என்றதாலும் அவருக்கு எடுக்கும் விழா பிரம்மோற்சவமே ஆகும். குருவிடம் இருந்து சிஷ்யர்கள் மரியாதை கொடுப்பதற்காக அவர் முன் அமராமல் நின்று கொண்டிருப்பார்கள். இக்கோவிலில் ஆத்மநாதருக்கு மரியாதை செய்யும் விதத்தில் மாணிக்கவாசகர், சொக்க விநாயகர், முருகன், வீரபத்ரோர் ஆகியோர் நின்ற கோலத்திலேயே உள்ளனர். ஆவுடையார் கோயிலில் நவகிரக சந்நிதி இல்லை. ஆனால் நவகிரக தூண்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலுக்குள்ள வேடுவச்சி எனப்படும் மலைக்குரத்தியின் சிலை ஒன்று அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஓலையினால் செய்யப்பட்டது போன்ற ஒரு குடையினை இடுப்பில் வைத்து கையில் இடுக்கி கொண்டு குறி சொல்ல வருகின்ற குரத்தி போல அமைந்துள்ளது இச்சிலை. இந்த சிலையை இந்த கோவிலின் செக் போஸ்ட் என்று சொன்னால் கூட பொருந்தும். இந்த சிலையை யார் பார்த்தாலும் பார்த்தவர்கள் அந்த இடத்தை விட்டு எளிதில் அகல மாட்டார்கள். தன்னிலை மறந்து அந்த சிலையையே சுற்றி வருவார்கள். தோள் கொண்டார் தோளே கண்டார் என்று கம்பர் கூறியதைப் போல இந்த சிலை அழகில் மயங்கி விடுவார்கள். ஆடை கண்டார் ஆடையே கண்டார், கூரை கண்டார் கூரையே கண்டார் என்று அச்சிலையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ரசிப்பது போல மனதை பறிகொடுப்பார்கள். அப்பேற்பட்ட தத்ரூபமான சிலைகள் இந்த கோயிலில் உண்டு. இந்த கோயிலோட தனி சிறப்புகளை சொல்கிறேன். உருவம் இல்லாது அருவமாக விளங்கும் ஆத்மநாதர், அதுபோன்று யோகாம்பிகை அம்மன். மாணிக்கவாசகர் சிவமாக திருவுருவம் கொண்டு விழாக்களை ஏற்றருளும் பாங்கும் இவருக்கே எல்லா உற்சவமும் நடைபெறுகிறது. இக்கோவிலில் கொடிமரம், பலிப்பீடம், நந்தி, சண்டிகேஸ்வரர் கிடையாது. பரிவார தேவதைகள் சந்நிதிகள் கிடையாது. இங்கு எல்லாமே ஞானமயம். யோக ஞான மார்க்கத்தை பெரிதும் விரும்பும் தலம் இது. இறைவனே குருந்த மரமாகி விளங்கி இம்மரத்தின் அடியில் இறைவனே மனித ரூபம் கொண்டு எழுந்தருளி மாணிக்கவாசகருக்கு ஞான உபதேசம் அருளி இவ்விடத்தில் ஆலயம் அமைத்து பணிபுரிய கட்டளையிட்டது. திருவிழாக்களில் திருச்சின்னம், சங்கு, மணி ஆகியவை மட்டுமே பயன்படுத்தப்படும். பிற வாத்தியங்கள் இங்கு உபயோகப்படுத்தப்படுவதில்லை. நைவேத்தியம் செய்யும் பொழுது சுவாமி முன்னால் உள்ள பெரிய படைக்கல்லில் அன்னத்தை பரப்பி பட்சண வகைகளை உடன் வைத்து வில்வ தலங்கள் தூவி படைக்கல்லிற்கு வெளியே இருந்து அன்னபூகைக்கு தீபாரதனை காட்டுகிறார்கள். உருவம் இல்லாத இறைவனுக்கு அன்னத்தின் வாசனையே பிரதானம். இவ்வாறு பிற சிவன் கோயில்களிலிருந்து இத்தலம் பெரிதும் மாறுபட்டு விளங்குகிறது. மக்கள் கோவிலுக்குள் வழிபட செல்லும்பொழுது நேராக மூலஸ்தானத்திற்கு சென்று மூலவரை வழிபட்டுவிட்டு பின்னர் முதல் பிரகாரம், இரண்டாவது, மூன்றாவது பிரகாரம் என்று சுற்றி வருவது போல நாமும் மூலவர் ஆத்மநாதரை வழிபட்டுவிட்டு முதல் பிரகாரத்தை சுற்றி வந்தால் முதலில் நாம் வழிபடுவது மாணிக்கவாசகரின் உற்சவமூர்த்தியாகும். அடுத்து நாம் காண்பது அம்பாள் யோகாம்பிகை. அம்பிகையின் பாதங்களை நாம் கருங்கல் பலகணி வழியாகத்தான் தரிசிக்க முடியும். இதெல்லாம் இந்த கோயிலோட சிறப்பு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா தான் இந்த கோயிலை முழுமையாக பார்த்துட்டு எங்கெங்கே என்னென்ன இருக்குது, அதோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முழு பலனையும் அடைஞ்சு வர முடியும். கூடல் வாய் நிழலில் விழும் பகுதி பசுமாட்டின் கழுத்து போன்று காணப்படும். தியாகராஜர் மண்டபத்தில் உள்ள கல் சங்கிலி, பஞ்சாட்சர மண்டபத்தில் உள்ள சப்தஸ்வர தூண்கள் காணக்கரியது. பெரிய மண்டபத்தில் உள்ள 2 தூண்களில் 1000 சிறிய தூண்கள் பொறிக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம போகிறவங்க உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரணும். கற்சங்கிலிகள், சங்கிலியின் நுனியில் பாம்பு ஒன்று பின்னி கொண்டு தலையினை காட்டுவது போல இருக்கும் சிற்பம் மிகவும் பிரமிக்க வைக்கும். இதெல்லாம் நம்ம போகும்போது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். கைடு வச்சு பார்த்தோன்னா, கைடை வச்சு பார்த்தாலே இந்த கோயிலை நம்ம முழுமையாக பார்க்க நமக்கு 1.5 மணி நேரம் ஆகும். இந்த கோயிலுக்கு போகும் பக்தர்கள் வேக வேகமாக போய் சாமியை பார்த்துட்டு வந்துடாதீங்க. இந்த கோயிலை முழுமையாக பாருங்கள். டைம் எடுத்து இந்த கோயிலை சுற்றி பாருங்கங்க. இந்த கோயில் அவ்வளோ சிறப்பான கோயில். ஆனி திருமஞ்சனம் 10 நாட்கள் நடைபெறும். பக்தர்கள் பல ஊர்கள்லேருந்து வந்து கூடுவர். மார்கழி திருவாதிரை திருவெம்பாவை உற்சவம் 10 நாட்கள். இந்த திருவிழாவுக்கும் லட்சோப லட்ச பக்தர்கள் கூடுவர். இந்த 2 திருவிழாக்கள் மிகவும் முக்கியமானவை. இவற்றுள் ஆனி மாதம் உற்சவம் மகத்தானது. மாணிக்கவாசகரை முதன்மைப்படுத்தி இத்திருவிழாக்கள் நடைபெறும். சுவாமிக்கு உற்சவம் இல்லாதபடி மாணிக்கவாசகருக்கு நடப்பதால் இதனை பக்தோற்சவம் என்று நினைக்கக்கூடாது. மாணிக்கவாசகர் சிவமாகவே விளங்குவதால் இதை பிரம்மோற்சவமாகவே கூற வேண்டும். திருவிழா காலங்களில் இடபம், திருத்தேர் முதலான வாகனங்களில் மாணிக்கவாசகர் திருவுலா வருகின்றார். கார்த்திகை கடைசி சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை மிக மிக விசேஷம். ஆடி வெள்ளி விசேஷம், தை வெள்ளி, ஆனி மக தேரோட்டம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, நவராத்திரி, ஆவணி மூலம் முதலான நாட்கள் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கிற மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். இந்த கோயிலுக்குள்ளே எத்தனை பேர் லட்சோப லட்ச மக்கள் நின்னாலும் இந்த கோயிலில் கூட்டம் இருக்கிறாப்புல தெரியவே தெரியாது. அவ்வளோ பெரிய கோயில். ரோட்லேருந்து பார்த்தா எவ்வளோ தூரம் இந்த கோயில் போகுதுன்னே சொல்ல முடியல. இந்த கோயிலை நம்ம கால் எடுத்து வச்சோன்னா அப்படியே சில்லுன்னு இருக்குது. அந்த காலத்தை நம்மளால் உணர முடியுது. இந்த கோயிலை பார்த்துட்டு வரவே நமக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுன்னா அந்த கோயிலோட இந்த கோயிலை எடுத்து கட்டி அந்த கோயிலுக்கு இவ்வளோ சிறப்பு அம்சம் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நாட்கள் எவ்வளோ வருடங்கள் ஆகிருக்குன்றதை எண்ணி பார்க்கவே முடியல. ரொம்ப வியக்கத்தக்க வகையில் அந்த கோயில் இருக்குது. பக்தர்கள் பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான திருக்கோயில் இது. இந்த ஆத்மநாதரை நம்ம ஆத்மாத்மா வணங்கணும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை சுவாமி கிட்ட போய் சொல்லிட்டு வந்தோம்னா சுவாமி நமக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயம் தருவார். இந்த கோயிலில் நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு பல இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லுது. இந்த கோயிலுக்கு போகிறவங்க நிச்சயம் கைடு இல்லாமல் இந்த கோயில்லையே அவைலபிளாக இருக்காங்க. இந்த கோயிலில் கைடு இல்லாமல் நீங்கள் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நம்மளும் போனோம் கோயிலுக்கு, சாமியை பார்த்தோம் வந்தோன்றது அவ்வளோ மட்டும்தான் இருக்கும். கைடை வச்சு பார்த்தோன்னா எல்லாம் தெரியும். இந்த கோயிலில் நவகிரக தூண்கள் உண்டு. அப்படின்னா இந்த கோயிலில் நவகிரகம் தூணில் இருக்குது. தேவிப்பட்டினத்தில் கடலில் இருக்கும் நவகிரகம், சுசீந்திரத்தில் சீலிங்கில் இருப்பாங்க நவகிரகம். இந்த கோயிலில் தூண்களில் இருக்காங்க நவகிரகம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போய் பார்த்தோன்னா தான் எங்கே என்ன சிறப்பு அம்சம் இருக்குன்றதை நம்மளால் பார்க்க முடியும். பக்தர்கள் பார்க்க வேண்டிய கோயிலில் இது மிகவும் முக்கியமான கோயில். ரொம்ப டைம் எடுத்து பாருங்கள். நீங்கள் டைம் எடுத்து பார்த்து ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ நிஜம்னு உங்களுக்கு புரியும். ரொம்ப அமைதியான கோயில், ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப அழகான கோயில், மிகவும் சிறப்பும் தல பெருமையும் வாய்ந்த கோயில். கண்டிப்பாக நிச்சயம் பார்த்துட்டு வாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.